வணக்கம். சுரேஷ் உட்ஸ், பெரிய குளம், அங்கிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, தெற்கே தென்கிழக்கில் கேட் வைக்கலாமா? அதாவது தெற்கு பார்த்த வீட்டிற்கு அந்த மனையின் தென்கிழக்கில் தெற்கு பார்த்தே நம்ம கேட்டு வைக்கலாமா கூடாதா அப்படிங்கிறதா இவருடைய கேள்வி. ஸோ இதுக்குண்டான பதில் என்னன்னா, மிஸ்டர் சுரேஷா, கண்டிப்பாக தெற்கு பார்த்த வீட்டிற்கு தென்கிழக்கில் தெற்கே மட்டும்தான் கேட்டு வைக்கணுங்க. கிழக்குல இடம் இருக்குது, கிழக்கு ரோடு இருக்குது, தெற்கிலையும் ரோடு இருக்குது, அதனால நான் கிழக்கு பகுதியில் வைக்கிறேன்னு சொல்லி கிழக்கில் கண்டிப்பாக கேட்டு வைக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த கிழக்கு பகுதி பார்த்தீங்கன்னா தெற்கும் கிழக்கும் சந்திக்கிற இடம் வந்து அக்னி பாகம் என்று சொல்லப்படுகிறது. ஸோ ஒரு கிழக்கு பகுதியும் தெற்கு பகுதியும் இணைகின்ற அந்த பாகம் அக்னி பாகம். அந்த பாகத்தில் கிழக்கு பகுதியை வந்து அக்னி என்று சொல்லப்படுகிற இறைவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமையலறை அங்கத்தான் நம்ம வைக்கணும்னு நம்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இந்த அக்னி பாகம் வந்து பெண்களுக்குரிய இடமாக சாஸ்திரத்துல சொ கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அங்கே வந்து நீங்க தெற்குல கேட்டு வச்சீங்கன்னா தவறில்லை. அதை கிழக்கில் வைத்தால் மிக மிக தவறு. உங்கள் வீட்டின் நுழைவாயிலோ அல்லது உங்கள் வீட்டின் கேட்டோ கிழக்கு பார்த்து தென்கிழக்கில் கிழக்கில் வைத்தால் மிக மிக தவறு. காரணம் என்னன்னா, சவுத் ஈஸ்ட் கார்னர் அப்படின்னு வந்து பெண்களுக்குரிய பகுதி. அந்த மாதிரி வைத்தா பெண்களை தான் அதை பாதிக்கும். ஸோ அதில் வந்து மிகப்பெரிய அதனால ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிற கேட்டோ இல்லை நுழைவாயிலோ தென்கிழ தெற்கே தென்கிழக்கில் கிழக்கில் இருந்ததுன்னா பெண்கள் எப்பவுமே கோபக்காரங்களா இருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் எப்பவுமே டென்ஷனாக இருப்பாங்க. ஸோ இனம் புரியாத மனக்கவலையுடன் இருப்பாங்க. சில குடும்பத்தில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நோய் நோய்கள் இருக்கும். ஸோ சில அந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து படுத்த படுக்கை ஆயிடுவாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா உடனே எழுந்து நடமுடிக்க நடமாட முடியாத அளவிற்கு படுத்த படுக்கையாக மாறக்கூடிய அபாயமெல்லாம் இருக்கு. அதனால எப்போ நீங்கள் வீடு பார்த்தாலும் உங்கள் வீட்டு தெற்கு பார்த்த வீட்டிற்கோ கிழக்கு பார்த்த வீட்டிற்கோ தென்கிழக்குல கேட் இருக்கக்கூடாது, தென்கிழக்குல கிழக்குல கேட் இருக்கக்கூடாது, தென்கிழக்குல கிழக்குல வாசப்படி அல்லது நுழைவாயில் இருக்காத மாதிரி பார்த்துக்கணும். இது மிக என்னுடைய அப்பார்ட்மெண்ட்ல இருக்கு, என்னுடைய வீட்டில் இருக்கு அப்படின்னா நீங்க அதை மாற்றும் முறை, அதாவது கண்டிப்பாக மாற்றிதான் ஆகணும். அந்த அந்த வீடு செட் ஆகாது பெண்களுக்கு. அதை நீங்கள் மாற்றும் வரை அதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, அங்க இருக்கிறவர்கள் காயத்ரி மந்திரத்தை நம்ம வந்து பாராயணம் செய்வதும் காயத்ரி மந்திரத்தை வீடு முழுக்க ஒழுக்கி விடுறதும் நல்லது. தெற்கு பார்த்த வீட்டுக்கு எப்பயுமே நீங்க என்ன என்ட்ரன்ஸா இருந்தாலும் ஒரு மைல்டா காயத்ரி மந்திரம் வந்து உங்கள் வீட்டில் ஒலித்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளப்பரிய பயன்கள் வரும். ஏன்னா அந்த காயத்ரி மந்திரம் மிக மிக பவர்ஃபுல் மந்திரம். ஸோ கண்டிப்பாக தெற்கு பார்த்த வீட்டில் இருக்கிறவங்களை என்ட்ரன்ஸ் சவுத் ஈஸ்ட்ல சவுத்தில் வச்சாலும், அதாவது தெற்கிலே தென்கிழக்கில் தெற்கில் வைத்தால் கூட அந்த வீட்டில் காயத்ரி மந்திரம் படிப்பது மிக மிக நல்லது. உங்கள் வீட்டில் காயத்ரி மந்திரம் ஆடியோ டேப் இருந்ததுன்னா நீங்கள் அந்த ரெக்கார்டர்ஸ் நீங்கள் மைல்டாக எப்பயுமே அந்த காயத்ரி மந்திரம் ஒலித்து கொண்டிருந்தால் மிகப்பெரிய நன்மைகள் அந்த வீட்டில் நடக்குங்க. ஸோ சுரேஷ் சார், நீங்கள் கேட்ட கேள்விக்கு தெற்கே தென்கிழக்கில் கேட் கண்டிப்பாக வைக்கலாம், கிழக்கில் சொல்லிட்டேன்.
வீட்டில் பதில் மட்டும்தான் வைக்கக்கூடாது.
ஸோ இன்றைய வாஸ்து குறிப்புகளை நம்ம பார்ப்போங்க. இப்போ அந்த பிரதோஷம் வருகிறதுங்க. ஸோ ஒவ்வொரு நாளில் பிரதோஷம் வரும். ஏழு நாள் இருக்கு அப்படின்னா ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு நாட்கள்ல வரும். சில நாட்கள்ல ஒரே நாள் மாதம் ரெண்டு மாதத்துல கூட இந்த மாதமும் அதே நாள் அடுத்த நாளும் அதே மாதிரி வரும். ஸோ இதுல எந்தெந்த நாள், திங்கட்கிழமை ஒரு பிரதோஷம் வரும், செவ்வாய்க்கிழமை வரும், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இப்படி பல நாட்கள்ல பிரதோஷம் வந்தாலும் சனிக்கிழமைகளில் வருகிற பிரதோஷம் தான் மற்ற பிரதோஷங்களை விட ஆயிரம் மடங்கு உயர்ந்தது. அதனால பிரதோஷ பூஜைக்கும் இறைவனை வழிபாடு செய்ய போறவர்கள், சனி திசை நடப்பவர்கள், ஏழரை சனி பாதிப்பு, அஷ்டம சனி பாதிப்பு, சனியால் பாதிப்பு நடந்தவர்கள் எல்லாம் கண்டிப்பா என்ன பண்ணணும்னா சனி பிரதோஷத்தை போய் நீங்க அட்டன் பண்றதும், இறைவன் வழிபாடு, சனி பிரதோஷத்துல ஈஸ்வரனை வழிபடுறதும், நந்தி பகவானை வழிபடுறதும் மிகப்பெரிய பாதிப்புல இருந்து விலக்கு கொடுக்கும். ஆயிரம் மடங்கு நீங்க செய்யற மற்ற பூஜைகளை விட ஆயிரம் மடங்கு பலன்களை இது விரைந்து கொடுக்கும். ஸோ அதனால உங்களால யார் யாருக்கெல்லாம் சனி திசை நடக்கிறதோ, இல்லை ஏழரை சனியில் தாக்கம் இருக்குதோ, அஷ்டம சனி இந்த மாதிரி விரைய சனி இந்த மாதிரி இருக்கிறவர்கள் கண்டிப்பாக சனி பிரதோஷம் வந்தால் கண்டிப்பாக விட்டுறாதீங்க. இறைவனை வழிபடுங்க. ஈஸ்வரன் கோயிலுக்கு வழிபாடு பண்ணு சென்று இறைவனை வழிபடுவது மிக மிக ரொம்ப நல்ல. காம்பவுண்டு சுவர் வந்து எந்த இடத்துலையும் வளைவாகவோ, இப்போ டிசைனுக்காக வேண்டி வளைவாகவோ, இல்லை உள்ள தள்ளி ப பள்ளமாகவோ, இல்லை கட்டுருக்குன்னு கட்டாகவோ காம்பவுண்டு சுவரை வைக்கலாங்க, வச்சிருக்கிறாங்க நிறைய பேர் மாடர்னாகவும் டிசைனுக்காகவும் பண்றாங்க. ஆனால் மற்ற எல்லாத்த விட மிக முக்கியமான என்ன விஷயம்னா, தென்மேற்கு மூலை என்று சொல்லப்படுகிற, குபேர மூலை என்று சொல்லப்படுகிற, நைருதி மூலை என்று சொல்லப்படுகிற சவுத் ஈஸ்ட் கார்னர் காம்பவுண்டு சுவர் நைன்டி டிகிரி கண்டிப்பாக இருக்க வேண்டும். அங்கே எந்த ஒரு வளைவோ பள்ளமோ கட்டோ டிசைன்ஸோ தயவு செய்து பண்ணாதீர்கள். அது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். அதனால சவுத் ஈஸ்ட் கார்னர் காம்பவுண்ட் சுவர் வளைவாக இருக்கக்கூடாது.
வடக்கு திசையில் சந்திக்கிற
ஒரு பகுதி தான் ஈசான்யம் என்று சொல்லப்படுகிற வடகிழக்கு மூலை. இந்த வடகிழக்கு மூலை எப்பயுமே அதிக காலியிடங்கள் கொண்டிருக்க வேண்டும். வடகிழக்கு மூலை வளர்ந்திருந்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எக்காரணத்தை கொண்டும் கொண்டோ உங்கள் வீட்டின் மனையை வடகிழக்கு மூலை எல்லை வரை கொண்டு போய் வச்சு வீடு கட்டிடாதீங்க. அதனால மிகப்பெரிய பாதிப்பு தாங்க உருவாக்கும். அதே மாதிரி நிறைய காலிடங்கள் விட்டு கட்டுங்க. வடகிழக்கு மூலை கெட்டா வெட்டுப்பட்டோ வடகிழக்கு மூலையின் எல்லை வரை வீடு இருந்ததுன்னா நீங்க வேணாலும் நிறைய பேரோட வீட்டினோட அனுபவத்தில் பாருங்க, அந்த வீட்டில் ஆண் குழந்தைகள் பெரிய அளவில் வளர்ச்சி அடைவதில்லை. அப்படியே அவங்க இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை போராட்டம் மிகுந்த வாழ்க்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த இருக்கிற ஆண் குழந்தைகள் சில பேருக்கு இல்லாமல் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆண் குழந்தைகள் பிறக்காத வீடாகவும் மாறுகிறது. இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீட்டில் ஆண் குழந்தைகள் இல்லாமல் அங்கு வந்து சாப்பாடு செய்து சாப்பிடும்போது சாப்பிடுவது கூட ஆண் குழந்தைகளே இல்லாமல் வெறும் பெண் குழந்தைகளாகவோ இல்லை உழைக்கக்கூடிய ஆண்கள் அந்த வீட்டில் இல்லாமல் வெளிநாடுகளிலோ வேற ஒரு இடத்துலையும் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதனால எந்த வீடு கட்டுகிற போது வடக்கிலும் கிழக்கிலும் இடமிட்டு கட்டுங்க. வடகிழக்கில் கண்டிப்பாக இடமிட்டு கட்ட வேண்டும். வடகிழக்கு நல்லா வளர்ந்து இருக்க வேண்டும். வடகிழக்கு பாதிப்பு வராமல் வீடுகள் கட்டப்பட வேண்டும் என்ற ஒரு தகவலுடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இன்னும் நிறைய கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு கேள்விக்கும் எனக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணி கொண்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.